அன்பு என்பது உங்களுக்குள் வெளிப்படும் ஒரு தன்மை. இந்த அன்பு வரும் பொழுது கருணை வரும். கருணை இந்த வார்த்தைக்கு ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான அர்த்தம் இருக்குது. அன்புமயமானால் கருணை வரும். அதெல்லாம் யாருக்கு வந்துச்சு? வள்ளல் பிரானுக்கு வந்துச்சு, பெரிய பெரிய சித்த புருஷர்களுக்கு வந்துச்சு, யோகிகள் ஞானிகளுக்கு வந்துச்சு. மற்றபடி நமக்குள்ளார முதல்ல அமைதி என்கின்ற ஒரு சப்ஜெக்ட் கிடைக்காத வரைக்கும் நீங்கள் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது. அன்பும் கருணையும் உங்களுக்கு பிறக்காது. அப்படி அது பிறந்த தளத்தில் அமைதி உங்களுக்கு நிலவி ஆனந்தம் உங்களுக்கு கிடைத்து அதன் பின்பு அன்பும் உங்களுக்குள் மலர்ச்சியடைந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் எங்குமாக நிலைத்திருக்கட்டும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று திருமூல நாயனார் சொன்னாங்க. நமக்குள் ஊற்றெடுக்கக்கூடிய விஷயத்தை நாம் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கற்பனையில். நான் அன்பாக இருக்கிற மாதிரி, அமைதியாக இருக்கிற மாதிரி. அந்த அன்புமயமானவர்கள் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கோபம் இங்கிருந்து வரும், இங்கிருந்து வராது. வஞ்சகம் இருக்காது. ஒருத்தவங்க மேலே ரொம்ப இதுவாலாம் இருக்காது. அந்த நேரம் தப்பு பண்ணான்னா அவனுக்கு பனிஷ்மெண்ட்டுக்கு திட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. கேட்பாங்க, சித்தர்கள் எல்லாம் மிக பெரிய நிலையில் இருக்கின்றார்கள், எதற்காக சாபம் கொடுத்தார்கள்? கேள்வி வருதா இல்லையா? சித்தர்கள் ஏன் சாபம் கொடுக்கணும்? அவங்க தான் Enlightment ஆயிட்டாங்க. Enlightment ஆனவங்க இறையின் இரையாக இருப்பவர்கள் எதற்காக சாபம் கொடுக்க வேண்டும்? ஏன் திட்டணும் நம்மள போனோம்னா? அவர்களுடைய கோபங்கள் இங்கிருந்து வருகின்றது, இங்கு உள்ளத்திலேருந்து வரல. நீங்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக உங்களுடைய மனதை திட்டுகின்றார்கள், உங்களை திட்டவில்லை. அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும் என்கின்ற வார்த்தை எங்களுள் பிறந்ததற்கான விளக்கத்தை சொன்னோம். இந்த அற்புத சித்தர் சிகிச்சை, அற்புத சித்தர் சிகிச்சை என்ற பெயரை ஏன் வைத்தோம்? இது எங்களுக்குள் உருவானது. இந்த உலகத்தில் எது அற்புதம்? உலக அதிசயம் ஏழுமா? எது எதெல்லாம் அற்புதம்னு சொல்றீங்க? விடுங்க, இந்த கிளாஸ் வந்து இன்னைக்கு வேற மாதிரி தான் போகணும். எனக்கு சொல்லுங்க, எதெல்லாம் அல்டிமேட், எதெல்லாம் அற்புதம் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு?
நம்மளே அற்புதம் தான்.
அப்படியா?
ம்.
எப்படி சீக்கு பிணி,
அது இருந்தா என்ன அற்புதம்?
சீக்கு பிணிலாம் இருக்கிறது அற்புதம்.
ஆமா.
அதுவே அற்புதம் தான்.
ஆமா.
நல்லது. நல்ல நல்ல கருத்து. நான் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேற வேற என்ன அற்புதம்?
சாதிக்க முடியாததை சாதிக்கும்
எதெல்லாம் நம்ம சாதிக்க முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வேர்ல்டில் எவனோ ஒருத்தன் சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கான். அதனால் அதை எப்படி எடுத்துக்க முடியும்? ஏதோ ஒரு மனிதன் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். நம்ம முடியாது என்று சொல்கின்ற விஷயத்தை இதே நொடியில் அந்த உலகத்தில் யாரோ ஒரு மனிதன் அதை அச்சீவ் பண்ணிடுறான். வேறு இந்த பின்னாலேருந்து எங்கள் மாப்பிள்ளை பெஞ்சிலேருந்து ஏதாச்சும் சொல்லுங்களேன்.
மனிதன் மனிதன்
புரியல.
மனிதன்
மனிதன் ஒரு அற்புதம். இதே கருத்து தான் அந்த அம்மாவும் சொன்னாங்க. உண்மைதான், மனிதன் ஹியூமன் ஒரு அற்புதம். அப்போ நாய் குரங்கெல்லாம் அற்புதம் இல்லையா? அதுவும் அற்புதம் தானே. அதுவும் ஒரு வித்தியாசமான பிறவிங்க. ஒவ்வொரு விலங்கு, ஒவ்வொரு மரம் செடி கொடிக்கிட்ட கூட ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. இறைவன் வந்து அதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயத்தை வச்சுருக்கான். அதுவும் அற்புதம் தான். பட் நான் கேட்குறது அந்த வார்த்தையை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வேர்ல்டுலேயே, இந்த உலகத்திலேயே எது உன்னதமான அற்புதம்னு கேட்குறேன். இறுதி நிலை அற்புதம் எது?
மனமற்ற நிலை.
மனமற்ற நிலை. நல்ல விஷயம்தான், அதுவும் அற்புதம் தான். வேறு
பிரபஞ்சமே அற்புதம்.
நான் கேட்குறது யாரும் நான் சொல்ல, நான் நினச்சிக்கிறது யாரும் சொல்ல மாட்டேறீங்க.
மக்கள் கூட்டு அன்பு பாராட்டுறது.
பிரபஞ்சமே அற்புதம்.
ஒரு அற்புதம்.
நல்ல விஷயம், அதுவும் அற்புதம் தான். பிரபஞ்சம் உண்மையாக அற்புதமான வெளி தான்.
மக்கள் கூட்டு அன்பு பாராட்டுறது.
அன்பு பாராட்டுறதுங்கிறது ஞானிகளாலும் சித்தர்களால் யோகிகள் அந்த நிலையில வந்தவங்க ஞான தெளிவடைஞ்சவங்க அன்பு பாராட்டுவாங்க, அதுவும் அற்புதம் தான், நல்லது. வேறு கை தட்டுங்கய்யா, கை தட்டுங்க. நான் உண்மையை நான் இதை தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த உலகத்தில் ஒரு அல்டிமேட் இருக்குன்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஊன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஞானமும் கல்வியும் நயற்றல் அரிது, அதனினும் அரிது தானமும் தவமும் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறத்து. எவன் ஒருவன் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை அடைகின்றானோ அது ஒன்றுதான் அற்புதம். மற்றது எதுவுமே அற்புதம் கிடையாது. இந்த உடம்பெல்லாம் சாவுக்கு கேடுபட்ட உடம்பு. இந்த உடம்பெல்லாம் அற்புதம் கிடையாது. இந்த உடம்பை அற்புதமான தளத்திற்கு மாற்றினால் அது அற்புதம். இந்த உடம்பு அற்புதம் கிடையாது. இந்த ஊன் உடல் அற்புதம் கிடையாது. உள்ளம் பெரும் கோயில் ஊனுடலே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம். யாருக்கு? உள்ளம் பெரும் கோயில் என்பதை எவன் தன்னுடைய உள்ளத்தை கோயிலாக உணர்ந்தானோ, அறிந்தான் நான் சொல்லலை, இந்த வார்த்தைக்கு தான் தெளிவாக புரிஞ்சுங்க. நான் அறிந்தவனை சொல்லவில்லை, உணர்ந்தவனை சொல்கின்றேன். ஊனுடலே ஆலயம். இந்த ஊன் உடலை எவன் ஒருவன் ஆலயமாக மாற்றினானோ, எது ஆலயம்? ஆலயத்து உள்ளார டாய்லெட் இருக்குமா? நம்ம கோயிலுக்கு போகிறோம் இல்லையா? நம்ம கோயிலில் வந்து ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா? வெளில தானே வச்சுருக்கீங்க. கோயில் காம்பவுண்டுக்கு வெளில தானே இருக்கு. பட் கோயில் உள்ளார அசுத்தமே இருக்காது. கோயில் உள்ளார அசுத்தம் உண்டா? உங்கள் பாடிக்குள்ளார அசுத்தம் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
அப்புறம் எப்படி இந்த உடல் ஆலயமாகும்? அப்படி மாற்ற முடியுமா? மாற்ற முடியும்னு மாற்றி ப்ரூஃப் பண்ணவங்களுக்கு பேர் சித்தர்கள். மத்தர்கள் எல்லாம் சித்தர்கள் என்ற போர்வையில் வாழ்கின்ற பித்தர்கள். அப்படி யார் ஒருத்தவங்க மாற்றி டெத்லெஸ், மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை யார் ஒருவர் அடைந்தார்களோ அந்த நிலையில் இருக்கிறவங்க. அந்த ஒரு விஷயம் தாங்க அல்டிமேட் அற்புதம். அந்த அற்புதத்தை அனுபவித்தவர்கள் சித்தர்கள். ரிஷிகள் இல்லையா, முனிவர்கள் இல்லையா, இருக்காங்க. பட் எங்களுடைய கண்டென்ட், எங்களுடைய குரு வம்சாவளியில் நாங்கள் போகின்றதனால் அந்த சித்தர்கள் என்கின்ற நாமத்தை எடுத்திருக்கின்றோம். ரிஷி முனிகள், சூஃபிகள், திபெத்திய லாமாக்கள் போயிருக்காங்க. அவங்களும் டெத்லெஸ் வரைக்கும் போயிருக்காங்க. புத்த பிட்சுக்கள் போயிருக்காங்க. நம்ம யாரையும் குறை சொல்லலை. எண்ணற்ற மார்க்கங்களில் எத்தனை நிலையில் இந்த டெத்லெஸ் அடைஞ்சு இறைவனோட இறையாக கலந்தார்களோ அத்தனை பேரும் அல்டிமேட்டு தான். அதில் மாற்றமே இல்லை, எல்லாரும் அற்புதம் தான். பட் நம்ம சித்தர்களின் உதவியோட இங்கே ஒரு சிகிச்சை நடத்த போகிறோம். இங்கே தியானம் கற்றுக் கொடுக்க போகிறது இல்லை. தியானம் கற்றுக்கிற விஷயம் கிடையாது. தியானம் கற்றுத்தரேன், வாசி யோகா கற்றுத்தரேன், இதெல்லாம் கற்றுக்கிற விஷயம் கிடையாது. தியானம் என்பது உங்களுடைய இருப்பு நிலை, உங்களுடைய சுயமே தியானம் தான். பட் அது உங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஏன் தெரியல? நமக்குள்ளார இந்த உடம்பு ஊனுடல் ஆலயமா இல்லை, டஸ்ட் வந்துருச்சு, உடம்புல டஸ்ட் வந்துருச்சு, ஆமங்கள் வந்துருச்சு, கழிவுகள் வந்துருச்சு இந்த உடம்புக்குள்ளார. அதனால இது ஆலயமா இல்லை. இப்போ சாக்கடையா இருக்கு இந்த உடம்பு. அதற்கு தான் இங்கே சிகிச்சை தேவைப்படுது. எப்படி அந்த சிகிச்சை செய்ய முடியும்? தனக்கு தானே செஞ்சுக்க முடியுமா? யாராச்சும் சுயம்பு இருக்காங்களா? கிடையவே கிடையாது. அப்படிலாம் யாராச்சும் சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. நான் சுயம்பு, நான் குரு, நான் வந்து இறைவனின் அப்படியே திருவருளை எனக்கு பொழிந்தார் இறைவன், நான் தான் வந்து இறுதி நபி, அப்புறம் என்னது நபிகள் நாயகத்தோட நான் தான் இப்போ வந்து கடைசியாக சொல்லியிருக்க நபி நான் தான் அப்படின்லாம் யாரும் நம்பாதீங்க தயவு செஞ்சு. 18 சித்தர்களுக்கே குரு இருக்காங்க. இப்போ 18 சித்தர்களோட இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்களா இன்னைக்கு பேசுகிறவங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் இப்போ சித்தர்கள் சிகிச்சைக்கு வந்து ஓரளவு சித்தர்களை புரிஞ்சவங்க தான் அங்கே வந்திருப்பீங்க. இப்போ நம்மளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்குது. அகத்தியர், போகர், காலங்கி, திருமூல நாயனார் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓரளவுக்கு இந்த நாமங்கள்லாம் தெரியும். இவங்கெல்லாம் அல்டிமேட்டானவங்க. இந்த சமூகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் பெற்ற இன்பத்தை இந்த உலகத்திற்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் கிடையாது, பேனாலாம் கிடையாது எழுதுறதுக்கு. அந்த குருநாதர் சொல்ல சொல்ல ஒருத்தன் எழுத்தாணி பிடிச்சி பண ஓலையிலையும் சில ஓலைகளில் கீறி வச்சுட்டு போனாங்க. அவ்வளோ கஷ்டம் அதை எழுதுறது. அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மனித குலத்திற்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைய அளவு எத்தனையோ பேர் சித்தர்கள்னு சொல்கிறாங்க.
என்னென்னமோ சொல்றாங்க. மரணத்தை வென்றவன் சித்தன். இங்க நம்மளோட ரெண்டு லெவல்ல நம்மளுக்கு சிகிச்சை தேவைப்படுது. உடம்பு, மனம். உயிரை பத்தி விட்டுருங்க, அது என்னன்னே நம்மளுக்கு தெரியாது. நம்மளாம் உயிரோட இருக்கோமா? இருக்கோமா? சொல்லுங்க ஐயா, நம்மளாம் உயிரோட இருக்கோமா இல்லையா அப்படின்னு நம்புறீங்க. நம்பிக்கை தானே. நீங்க இப்போ உயிரோட இருக்கிறது நம்பிக்கை தானே. யாராவது உயிரை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? யாராச்சும் பார்த்து உங்கள் உயிரை, உங்கள் உயிருங்கய்யா, நீங்கள் அடுத்தவர் உயிரெல்லாம் உயிரையே பார்க்காத நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க. அந்த பிள்ளைங்க யாராச்சும் தப்பு பண்ணுச்சுன்னு வச்சுங்களேன், உடனே சொல்கிறது என் உயிரை எடுக்காத. உயிர்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாது, ஏன் அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்கிறீங்க சின்ன வயசுலேயே? உண்மையா இல்லையா? சொல்கிறீங்களா இல்லையா இந்த வார்த்தை, என் உயிரை எடுக்காத, என் பிராணனை வாங்காத. சரி, நீங்களாம் உயிரோட இருக்கீங்களா? இருக்கீங்களா இல்லையா? எனக்கு தெரிஞ்சாகணும்.
இருக்கிறோம்.
இருக்கோங்கிறதுக்கு என்ன ப்ரூஃபு?
மூச்சு காத்து.
மூச்சு காற்று. சரி, மூச்சு காற்று இல்லாமல் நான் வேணா உட்காந்து காட்டுறேன் அரை மணி நேரம், நீங்கள் வேணா வந்து கையை வேணா வச்சுக்கிங்க. அப்போ நான் உயிரோட இல்லைங்கிறீங்களா? ஆ, நானே ப்ரூஃப் பண்ணுறேன், நான் டிவி சேனலே ப்ரூஃப் பண்ணேன். ஏன்னா வாங்க வேணா கையை வேணா வச்சுங்க, நான் ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் இல்லை இப்படியே உட்காந்துருக்கேன், மூச்சு விடாமல் உட்காந்துருக்கேன். அப்போ மூச்சு காற்று நான் உயிரோட இருக்கேங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா? ஸோ மூச்சை வச்சு சொல்ல முடியாது உயிர் அப்படிங்கிற வச்சு, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா பல ஆளுங்க வாசி யோகங்கிற பேரில் இந்த மூச்சை மூச்சை வச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது, வாசி யோகமே கிடையாது. அதுக்காக சொல்கிறேன். உயிரோட இருக்கோங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்? நீங்கள் இருக்கீங்களான்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சாகணும். நான் சொல்கிறேன் நீங்கள் யாரும் உயிரோட இல்லைன்னு. நீ உயிரோட இல்லைங்கிறதுக்கு நான் ப்ரூஃப் வேணா நான் கொடுக்குறேன். ஏன்னா இருக்கங்கிறதுக்கு நீங்கள் ப்ரூஃப் சொல்லணும்.
கான்ஷியஸா இருக்கு.
கான்சியஸா? யாரு? நம்பலா? இன்னைக்கு இதான் பெரிய காமெடி நான் காலையிலேருந்து கேட்டதுலேருந்து.
ஐயா, பிரசன்ட்ல இருக்கிறது உயிரோடு இருக்கு.
அதை தான் அவங்களும் சொன்னாங்க, யா வார்த்தை மாற்றி. ப்ரெசண்ட்ல யாருங்கய்யா இருக்கீங்க? யாராச்சும் இருந்தீங்கன்னா கை தூக்குங்க பார்ப்போம். ஐயா நான் இப்பொழுது ப்ரெசண்ட்ல இருக்கேன். ப்ரெசண்ட்னா என்னன்னு தெரியுமா?
இந்த நொடி, இந்த நொடி.
ஆ, இந்த நொடியில் இருக்கீங்களா நீங்கள்? எந்த தாட்ஸும் இல்லை. ஆ, என்னடா அவரு
ஒரு வைப்ரேஷன் வரா மாதிரி ஒரு மாதிரி.
என்ன வைப்ரேஷன்? ஏதோ இங்கே உணர்வா,
அது உயிர் தான்.
அது உயிரோடு இருக்குன்னு அர்த்தமா? ஐயா சத்தியமா சொல்றேன், இறைவன் இருக்கின்றான் என்பது உங்களோட நம்பிக்கை என்பது போல் நீங்க உயிரோட இருக்கீங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். ப்ரூஃப் கிடையாது.
கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்களா இல்லையா? நான் பார்த்த நேரில் நான் பார்த்த சம்பவங்கள் எல்லாமே இருக்குது இந்த உலகத்தில். ஒரு நாள் ஃபுல்லாக டெத்து டிக்ளேர் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்து பாடையில் தூக்கிட்டு போகும்போது உயிர் வந்தவங்க இருக்காங்களா இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? இது சத்தியம், நான் சொல்றது உண்மை. அப்போது அவங்க எதை வச்சு நீங்கள் டிக்ளேர் பண்ணுவீங்க நான் உயிரோட இருக்கேன் இல்லைன்னு? இப்போ கோமால இருக்கிறவங்க பாருங்க, அவங்க எந்த அசைவுமே இருக்காது, ஆனால் அவங்க உயிரோட இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. எதை வச்சு ரீட் பண்ணுறீங்க? அலோபதிக் சயின்ஸால் நீங்கள் பண்ணுற ரீடிங் எல்லாமே தப்பு.
பல்ஸ் வச்சு சொல்ல உயிரோட கண்ணு.
ஐயா, நீங்கள் சித்தர்கள்ட்ட நான் என்னையோ நான் டெஸ்ட் பண்ணுங்க, நான் பல்ஸே இல்லாமல் உட்காந்து காட்டுமா? நீங்கள் பல்ஸ் பார்த்தீங்கன்னா பல்ஸ் இருக்காது, பட் உட்காந்துக்கலாம். இது வந்து ஏன் உடலியல் இயக்கம், உடம்பை ஏன் உயிரோட ஒப்பிடுறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. அதனால தான் நான் திருப்பி திருப்பி இந்த சப்ஜெக்ட் டெப்த்தாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது உடம்பு, உடம்புங்கிறது ஒரு தனி, உயிர் என்பது தனி. இது ரெண்டுத்தையும் ஒரு இழுத்து ஒரு நிலையில பிடிச்சிக்கிட்டு நிற்கிறது மனம், அவ்வளோதான். உயிரோடு இருக்கிறீர்கள் என்பது வந்து சத்தியமாக சொல்கிறேன், அது ஒரு நம்பிக்கை. எப்படி இறைவன் இருக்கின்றான் என்று நம்புகின்றீர்களோ அப்படி நீங்களாம் நான் உயிரோடு இருக்கேங்க அப்படின்னு நீங்கள் ஒரு நம்பிக்கை வச்சுருக்கீங்க. ப்ரூஃபு, இறைவன் இருக்கான், சரி காட்ட முடியுமா? ப்ரூஃப் சொல்லுங்க, காட்ட முடியாது. உயிரோடு இருக்கீங்களா? இருக்கேன், பட் காட்டுங்க, காட்ட முடியாது. ப்ரூஃப் பண்ண முடியாதுல்ல. பாருங்க, இத்தனை நாள் ஆன்மீகவாதிகள் யாராச்சும் உங்களுக்கு இதெல்லாம் பேசுகிறாங்களா? நேராக போனதும் அவ்வளோதான். சிவ மந்திரம், ஓம் நம சிவாய் அப்படிங்கிறது சிவதீட்சை. வாங்க சிவாய் நம அப்படின்னு காதில் சொல்லிட்டா சிவதீட்சை, அதானே சிவதீட்சை. அதுலேயே ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 இருக்கும்னு நினைக்கிறேன். விபூதி தரித்தல் இங்கு அங்கு இங்கு. ஆன்மீகம் என்றால் என்ன என்னன்னே தெரியாது நம்மளுக்கு. தெரிஞ்சா நம்ம எங்கே வந்து உட்காந்துருக்க போகிறோம்? தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வீட்ல எல்லாம் இருந்திருப்போம். அந்த அற்புத சித்தர் சிகிச்சை என்பதே சித்தர்கள் தான் அற்புதம். ஏன் சித்தர்கள் அற்புதம்? யார் சித்தர்கள்? மரணத்தை வென்று மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வு இங்கு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சித்தர்கள்.